ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் என்ன மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா, அர்த்தமுள்ள நிம்மதியான வாழ்க்கை வாழ்வது எப்படி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக்மா. என்னன்னு பார்த்தோன்னா, இது வந்து இரு ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஆடியோ. இதை பார்த்துவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம். வாழ்க்கை சில நேரங்கள்ல ம் ரொம்ப சவாலா இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
வேலை அழுத்தம், எதிர்பாராத மாற்றங்கள், இல்லனா மனசுக்குள்ள ஓடுற கவலைகள்.
சரிதான்.
இது மாதிரி நேரத்துல கூட ஒரு அர்த்தமுள்ள கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்னு தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உங்களுக்கு உதவியா இருக்கிற சில நடைமுறை யோசனைகளை பத்தி பேச போறோம். இது வந்து பழங்கால ஞானம், நவீன உளவியல் எல்லாத்துல இருந்து வர்றது.
சரி.
ஆனா கவலைப்படாதீங்க, ரொம்ப டெக்னிக்கலா இல்லாம எளிமையா நம்ம உரையாடல்ல பார்க்கலாம். முக்கிய நோக்கம் என்னன்னா, உங்களுக்கு மன அமைதியையும் உறுதியையும் தரக்கூடிய சில கருவிகளை கொடுக்கறது தான்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பல நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ம், தத்துவ ஞானிகள் சொன்னதும் இன்னைக்கு உளவியல் நிபுணர்கள் சொல்றதும் சில அடிப்படை விஷயங்கள்ல ஒத்து போகுது பாருங்க.
அப்படியா? என்ன மாதிரி?
அதாவது நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் எப்படி நம்ம அனுபவத்தை உருவாக்குது, அதை எப்படி கொஞ்சம் மாற்றி அமைக்கலாங்கிறது தான் மைய கருத்து.
ஓஹோ,
நம்ம மனசோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் சிறப்பா நகர்த்த முடியும்.
சரி சரி. அப்போ முதல்ல நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களை பத்தி பேசலாமா?
பேசலாமே.
நாம அடிக்கடி கேக்குற ஒரு விஷயம், நடக்கிற சம்பவங்கள் நம்மள கஷ்டப்படுத்துறது இல்ல, அத பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது தான் கஷ்டப்படுத்துது. இது ரொம்ப உண்மையா தோணுது இல்ல?
ரொம்ப உண்மை. இது பல பேர் சொல்றது. Stoicsல இருந்து C B T வரைக்கும் இதுதான் அடிப்படை.
உதாரணத்துக்கு, ஒரு சின்ன தவறு செஞ்சா உடனே நான் ஒரு தோல்வி, இல்லனா எல்லாம் கைமீறி போச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சுடுறோம்.
ஆமா, அந்த எண்ணம் தானா வந்துடும்.
இந்த மாதிரி எண்ணங்களை முதல்ல கவனிக்கிறது தான் முதல் படி இல்லையா? அது வெறும் எண்ணம் தானே தவிர நூத்துக்கு நூறு உண்மை கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிறது.
நிச்சயமா. அந்த எண்ணம் வந்த உடனே அது சொல்றத அப்படியே நம்பாம ஒரு படி தள்ளி நின்னு யோசிக்கலாம். அது ஒரு மன நிகழ்வு தான். அந்த
எப்படி? என்ன மாதிரி கேட்கலாம்?
இந்த எண்ணம் உண்மையிலே நூறு சதவீதம் சரியா? வேற மாதிரி இத பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்கலாம்.
சரி சரி.
சரி, ஒரு தவறு நடந்துடுச்சு, ஆனா இதுல இருந்து கத்துக்கிட்டேன், மத்த விஷயங்களை நான் நல்லா தானே பண்றேன் அப்படின்னு மாத்தி யோசிக்கிறது ஒரு வழி.
ஆமா, இது கொஞ்சம் நடைமுறைக்கு சாத்தியமா தோணுது.
பெரிய பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம அதை சின்ன சின்னதா உடைச்சு இப்போதைக்கு எதை சரி செய்ய முடியுமோ அதுல மட்டும் கவனம் செலுத்தலாம். மார்க்கஸ் அரேலியா சொன்ன மாதிரி, நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள் வந்து வானத்துல போற மேகம் மாதிரி வந்துட்டு போகும்.
ஓஹோ, அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
அதேதான், அதை ஒரு கதை மாதிரி கவனிக்கலாம், நம்பணும்னு அவசியம் இல்ல.
எண்ணங்கள் ஒரு பக்கம்னா, அடுத்து நம்மள ஆட்டி படைக்கிறது உணர்ச்சிகள்.
கோபம், பயம், கவலை இதெல்லாம் வரும்போது என்ன பண்றது?
ம் இது அடுத்த பெரிய சவால்.
உணர்ச்சிகள் எதிரி இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்றுகிறோங்கிறது முக்கியம் இல்லையா?
ம் மிகச்சரியா சொன்னீங்க. உணர்ச்சியே பிரச்சனை இல்ல, நம்ம எதிர்வினை தான் பிரச்சனை.
சில சமயம் அந்த உணர்ச்சிக்கு பேர் சொல்றதே, நான் இப்ப கொஞ்சம் பதட்டமா உணர்றேன், அதோட தீவிரத்தை குறைக்கும்னு சொல்றாங்க, DBT ல சொல்ற மாதிரி.
ஆமா, அது ஒரு நல்ல டெக்னிக். உணர்ச்சியை பெயரிடுவது அதை கொஞ்சம் தூரமாக்கும்.
புத்த மதத்துல சொல்ற மாதிரி வாழ்க்கையில அடி முதல் அம்பு விழும்போது நாமளே கோவப்பட்டோ வருத்தப்பட்டோ இன்னொரு அடிய இரண்டாம் அம்ப நம்ம மேலேயே போட்டுக்க வேண்டாம் இல்லையா?
அருமையான உவமை அது. அந்த ரெண்டாவது அம்ப நாம தான் எய்துக்கிறோம் பெரும்பாலும்.
அப்போ என்ன பண்ணணும்? கோபம் வந்தா, பயம் வந்தா?
உணர்ச்சிகளை எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா அதை ஏத்துக்க பழகணும். ACT, புத்திசம் எல்லாம் இதை தான் சொல்லுது.
ஏத்துக்கிறதுனா சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறதா?
இல்ல இல்ல, சரி எனக்கு இப்போ கோபமா இருக்கு அப்படின்னு அந்த உணர்வை அங்கீகரிக்கிறது, அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
ஓ,
அதை எதிர்த்தா அது இன்னும் வலுவாகும். எதை எதிர்க்கிறீர்களோ அது நிலைத்திருக்கும்னு ஒரு பழமொழி இருக்கு.
சரிதான்.
சில சமயம் நம்மால மாத்தவே முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்போ தீவிர ஏற்பு, ரேடிக்கல் அக்செப்டன்ஸ், அதாவது இது இப்படிதான் இருக்குன்னு முழுசா ஏத்துக்கிறது.
ம்
புலம்புறதுல சக்தியை வீணாக்காம அடுத்த கட்டத்துக்கு நகர் உதவும். இது வந்து செயலற்று இருக்கிறது இல்ல, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறது.
சரி, மெதுவா மூச்சு விடுறது கூட உதவும்னு சொன்னீங்க.
ஆமா, அது உடனடி உதவிக்கு ரொம்ப நல்லது. சில சமயம் கோபம் வந்தா அதுக்கு எதிரான செயலை செய்யறது கூட உதவும்.
ஓகே, இது மனசையும் உணர்ச்சிகளையும் கையாள்றது பத்தி. அடுத்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திசையையும் அர்த்தத்தையும் கொடுக்கற விஷயத்த பத்தி பேசலாம். அதாவது நம்மளோட மதிப்புகள், வேல்யூஸ்.
ஆமாம், இது ரொம்ப முக்கியம்.
நேர்மை, குடும்பம், ஆரோக்கியம், மத்தவங்களுக்கு உதவுறது மாதிரி நமக்கு எது முக்கியம்னு அடையாளம் கண்டுக்கிறது ரொம்ப முக்கியம்னு தோணுது.
நிச்சயமா, அந்த மதிப்புகள் தான் நம்மளோட வழிகாட்டி மாதிரி.
ஏன்னா ஒரு கஷ்டமான முடிவு எடுக்க வேண்டியிருக்கும் போது இது என்னோட மதிப்புக்கு பொருந்துதான்னு கேட்டு பார்த்தா ஒரு தெளிவு கிடைக்கும், மன உறுதியும் வரும்.
கரெக்ட். ஆரோக்கியம் முக்கியம்னு நினைக்கிறவங்க உடம்பு சரியில்லாதப்ப கூட சின்ன உடற்பயிற்சி பண்றது அந்த மதிப்போட வாழ்றதுக்கு உதாரணம்.
ஆமாம்.
இந்த மதிப்புகள் தான் கஷ்டமான நேரத்துல கூட ஒரு பிடிப்பு கொடுக்குது. சவால்கள் வரும்போது அதை நம்மளோட பொறுமையையோ தைரியத்தையும் வளர்த்துக்க ஒரு வாய்ப்பா பார்க்கலாம். விக்டர் பிராங்கிள் சொல்ற மாதிரி, ஒவ்வொரு நாளும் நம்ம மதிப்புக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன செயல் செஞ்சா கூட அது அந்த நாளை அர்த்தமுள்ளதா மாத்தும்.
சரி சரி.
எதுக்காக இதெல்லாம் செய்றோங்கிற அந்த ஏன், வை நமக்கு தெளிவா தெரிஞ்சா
எப்படி செய்யறதுங்கிற எப்படி, ஹவு சுலபமாயிடும்.
அதேதான்.
சரி, அப்ப மனசை நிர்வகிக்கிறது, உணர்ச்சிகளை ஏத்துக்கிறது, மதிப்புகளின் படி நடக்கிறது, கடைசியா எப்ப முயற்சி செய்யணும், எப்ப கொஞ்சம் விட்டு கொடுக்கணுங்கிற சமநிலைய பத்தி சொல்லுங்க.
ம் இது ஒரு கலை மாதிரி.
எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது இல்லையா? ஸ்டோயிக்ஸ் இத பத்தி நிறைய பேசுறாங்க.
நிச்சயமா. எதை நம்மால கட்டுப்படுத்த முடியும், நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள். எதை முடியாது, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, சில சூழ்நிலைகள், இன்னும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி.
கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களுக்காக கவலைப்பட்டு ஆற்றலை வீணாக்காம நம்ம கையில என்ன இருக்கோ அதுல கவனம் செலுத்தலாம்.
அதுதான் புத்திசாலித்தனம்.
சில சமயம் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தாம கொஞ்சம் நெகிழ்த்தன்மையோட இருக்கிறது நல்லது. Taoism சொல்ற மாதிரி மூங்கில் காத்துல வளைஞ்சு கொடுக்கற மாதிரி.
ஆமா, வளைஞ்சு கொடுக்கறது.
இதுக்கு பேரு ஊ வேன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது முயற்சியற்ற செயல். எப்போ தீவிரம் காட்டணும், எப்போ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி போகணும்னு தெரிஞ்சுக்கிறது.
கேட்கவே நல்லா இருக்கு. சுருக்கமா சொன்னா, நம்ம எண்ணங்களை கவனிக்கணும், தேவைப்பட்டா மாத்தி யோசிக்கணும்.
ஆமா.
உணர்ச்சி அலைகள்ல அடிச்சிட்டு போகாம அதை எப்படி கையாள்றதுன்னு கத்துக்கணும்.
சரி.
நமக்கு எது முக்கியம்னு தெரிஞ்சு அதன்படி வாழ முயற்சி செய்யணும்.
ம்ஹும்.
அப்புறம் எப்ப போராடணும், எப்ப ஏத்துக்கணுங்கிற சமநிலையும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரே நாள்ல வராது இல்லையா?
நிச்சயமா வராது. இது ஒரு தொடர் பயிற்சி.
இதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து இந்த வாரம் முழுக்க முயற்சி செஞ்சு பாருங்க. சின்ன சின்னதா தொடர்ந்து செய்யறது தான் முக்கியம்.
மிக முக்கியம். நிலைத்தன்மைதான் முக்கியம்.
உங்க மேல நீங்களே கொஞ்சம் கருணையா இருங்க. தப்பு பண்ணா பரவால்ல, மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. உண்மையான மனநிறைவுங்கிறது வெளியுலக யதார்த்தத்துக்கும் நம்ம மனநிலைக்கும் ஏற்பு, சரியான பார்வை, ஒரு பொருத்தத்தை ஏற்படுத்துறதும்.
ம்.
நம்ம செயல்களை நமக்கு உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களோட மதிப்புகள், புத்திசாலித்தனமான முயற்சி இணைக்கிறதும் தான். ஒவ்வொரு நாளும் இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
அருமை.
நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. இன்னைக்கு நீங்க ரொம்ப யோசிக்காம பழக்கதோஷத்துல எதிர்வினையாற்றிய, ரியாக்ட் பண்ண ஒரு சின்ன சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நாம இன்னைக்கு பேசின யோசனைகள் ஏதாவது ஒன்ன அப்ப பயன்படுத்தி இருந்தா உங்க அனுபவம் எப்படி மாறி இருக்கும்? இதை சும்மா சிந்திச்சு பாருங்க.